Sasikala அவர்கள் என்னுடைய என்சி தொடங்கிவிட்டது சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மீண்டும் அதிமுகவை கைப்பற்ற திட்டம் வச்சிருக்காங்களா
அதிமுக கட்சி யார் முதல்வராவது என்பது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் முடிவு செய்வது அல்ல, டெல்லி தலைமையும் முடிவு செய்யும்.
பாஜக?
ஆ பாஜக. ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுது அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஓபிஎஸ்ஸை கொடநாட்டில் அடைத்து வைத்து அனைத்து ஆவணங்களும் எழுதி வாங்கப்பட்டது. இதுதான் ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்குமான உறவு. இதுதான் சசிகலாவுடைய திட்டம். இந்த திட்டம் சசிகலா சிறையிலுக்கு சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு வேலுமணியால் முறியடிக்கப்பட்டது.
ஓகே, இங்கே வேலுமணி ரோல் தான் இங்கே வந்திருக்கு ஆக்சுவலி.
வேற வேலுமணி தான், சசிகலா விசுவாசியே இல்லை, ஆதரவாளரே இல்லை, ஆதரவு எம்எல்ஏக்களே இல்லை, மாவட்ட செயலாளர் இல்லை, ஒன்றியம் நகர கிளை வளை பொலை யாரும் இல்லை. ஏன்? யாரும் சசிகலா விசுவாசமாக இல்லை.
ஆனால் விக்கிரவாண்டி தேர்தலில் புறக்கணிச்சிருக்காங்களே, என்டிஏக்கு சார்பாக தானே இருக்குது.
ஏன்னா மிரட்டல், அமித்ஷா மிரட்டல்ல எடப்பாடி பின்வாங்கிட்டார். கட்சி குழி குழி தோண்டி போஸ்டர். ஒன்று ஓபிஎஸ், ரெண்டாவது சசிகலா, மூணாவது குக்கர், நாலாவது அண்ணாமலை. நான்கு பேர் இப்போ எடப்பாடி ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சசிகலா அவர்கள் என்னுடைய என்சி தொடங்கிவிட்டது சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மீண்டும் அதிமுகவை கைப்பற்ற திட்டம் வச்சிருக்காங்களா
இல்லை, சசிகலாவை பொறுத்தவரை ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு சசிகலாவிடம் தலைமை போய் சேர்ந்தது. அன்னைக்கு அன்றைய தேதியில் வேறு தலைமையே இல்லை. ஜெயலலிதாவினுடைய தோழி, ஜெயலலிதாவினுடைய நண்பி, இந்த தகுதி தான் அவரை தலைமை தாங்க வைத்தது. அதிமுகவினுடைய அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் சசிகலா முதலமைச்சர் ஆவதற்கான கையொப்பமிட்டு கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு இதை பிஜேபி விரும்பவில்லை. சசிகலா முதல்வராவதை பிஜேபி விரும்பவில்லை. அதிமுக கட்சி யார் முதல்வராவது என்பது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் முடிவு செய்வது அல்ல, டெல்லி தலைமையும் முடிவு செய்யும்.
பாஜக?
ஆ பாஜக. அப்போது சசிகலா அனுப்பிய அந்த அமைச்சர் பட்டியலில் ஓபிஎஸ் இல்லை. இது ஆளுநர் மாளிகையில் அந்த பட்டியலை பார்க்கக்கூடிய தகுதி ஆர்எஸ்எஸ்க்கு தான் இருக்குது, வேறு யாருக்கும் இல்லை. ஒரு கட்சி அனுப்பிய சட்டமன்ற உறுப்பினர் கையெழுத்திட்ட அனுப்பிய அந்த பட்டியலை, அமைச்சர் பட்டியலை பார்க்கக்கூடிய ஒரே இயக்கம் எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் தான் இருக்குது. அப்போ பிஜேபி உடனே ஓபிஎஸ் பேர் அதில் இல்லை, ஓபிஎஸ் பெயர் இல்லை, அதனால் நீங்கள் போய் தர்ம யுத்தம் பண்ணுங்கன்னு ஒம்பது மணிக்கு அவர் அனு அவர் அனுப்புகிறாங்க.
இந்த விடயத்தில் ஓபிஎஸ் பேர் ஏன் நீக்கப்பட்டது?
ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தது சசிகலாவுக்கு பிடிக்கல, சசிகலாவுக்கு விசுவாசமாக இல்லை, தினகரனுக்கு விசுவாசமாக இல்லை, ச நடராஜன் சசிகலா குடும்பத்துக்கு உண்மையாக இல்லை.
என்ன கொள்ளை தான் அடிக்கிற கொள்ளையை பூரா மேற்கு தொடர்ச்சி மலை பூரா வாங்கிட்டார். சசிகலா கும்பலுக்கு ஒன்றும் கொடுக்கறதில்ல. ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுது அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஓபிஎஸ்ஸை கொடநாட்டில் அடைத்து வைத்து அனைத்து ஆவணங்களும் எழுதி வாங்கப்பட்டது. இதுதான் ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்குமான உறவு. அதனால் அந்த பட்டியலில் சசிகலா ஓபிஎஸ்ஸை பேர் இல்லை. இதை உடனே ஒரு கலவரம் பண்ண சொல்லி, தர்ம யுத்தம் பண்ண சொல்லி ஏவியவர் குருமூர்த்தி. இல்லைன்னா அந்த பட்டியலில் பேர் இல்லைன்னு ஓபிஎஸ்க்கு எப்படி தெரியும்? ஆ, ஆளுநர் சொல்லணும், இல்லை ஆளுநர் மாளிகை சொல்லணும். அப்படியே சோர்ஸ் இருக்கா? இல்லை. ஒரே சோர்ஸு குருமூர்த்தி தான், ஆர்எஸ்எஸ் தான். ஒன்று. ரெண்டாவது, அப்போ க ஆளுநர் வந்து வித்யாசாகர், பொறுப்பு ஆளுநர் மகாராஷ்டிராவுக்கும் இதுக்கும். சென்னை பல்கலைக்கழக மண்டபம் குளிர் குளிரூட்டப்பட்ட மண்டபம் பதவியேற்புக்கு தயார் செய்யப்பட்டது. அப்படி தயார் செய்யப்பட்ட பொழுது ஒரு நாள் அவகாசம் கேட்குறாரு வித்யாசாகர், எனக்கு மகாராஷ்டிராவில் ஒரு அவசர அலுவல் இருக்குது, அலுவல் கிளம்பி போகிறாரு. போன பிறகு அப் அந்த பதவியேற்பு தள்ளி போகிறது. தள்ளி போன நேரத்தில் பரப்பன அக்ரஹார ஜட்ஜ்மெண்ட் வருது, சிறைக்கு போகிறார். முதலமைச்சராக முதலமைச்சராக கோட்டைக்கு போக வேண்டியவர் பரப்பன அக்ரஹார சிறைக்கு போகிறார். முடிஞ்சு போச்சு. அப்படி போகிற பொழுது தான் இந்த கூவத்தூர் க கலாட்டா. தன்னுடைய விசுவாசியான எடப்பாடி முதல்வர் ஆகணும், இதுதான் சசிகலாவினுடைய தீர்க்கமான முடிவு. எடப்பாடி மூலம் தன்னுடைய அக்கா மகன் தினகரன் முதலமைச்சராக்கணும், இதுதான் சசிகலாவினுடைய திட்டம். இந்த திட்டம் சசிகலா சிறையிலுக்கு சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு வேலுமணியால் முறியடிக்கப்பட்டது.
ஓகே, இங்கே வேலுமணி ரோல் தான் இங்கே வந்திருக்கு ஆக்சுவலி.
வேற வேலுமணி தான். ஏன்னா அமைச்சராக இருந்தவரை வேலுமணியை அமைச்சர் பதவியை பிடுங்கி கொண்டவர் சசிகலா, ஜெயலலிதா அல்ல. ஜெயலலிதா வந்து எடுப்பார் கைப்பிள்ளை, எதை சொன்னாலும் அந்த அம்மா செய்யும். சொல்பவர் யார்? சசிகலா தான். மைனிங் மினிஸ்டர் இருக்கார், கனிம வளத்துறை அமைச்சர், பழிவாங்கப்பட்டார், அமைச்சராக இல்லை, கிளம்பி கோயம்புத்தூர் போயிட்டார். இந்த இதை இது நேரம் வருகிற போது பழி வாங்குறாரு வேலுமணி. மீண்டும் ப முதலமைச்சர் பதவியை தினகரன் கொடுக்க வேண்டாம். ஆர்கே நகரில் தினகரன் எலெக்ஷன் நின்று ஜெயிக்க வச்சாங்க. இவர் அடுத்த முதலமைச்சராக தி தினகரன், அவருக்கு பதவி கொடுக்க வேண்டாம், நம்மளே வச்சுக்கலாம், அமைச்சர்களை பூரா நம்மளே நம்ம க கட்டுப்பாடு கொண்டு வந்துடலாம், சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய கட்டுப்பாடு கொண்டு வந்துடலாம். முதல் தவணை அத்தனை நூற்றி ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் பட்டியலில் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது. கூட்டணி கட்சி சேர்த்து நூற்றி ஐம்பது கோடி, மூணு கிலோ தங்கம் அது ஒரு கோடி, ரெண்டு கோடி ரூபாய் உடனடியாக கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட பிறகுதான் அத்தனை பேரும் எடப்பாடி பக்கம் வந்துட்டாங்க. இதுதான் எடப்பாடிகிட்ட கட்சி வந்த கதை. அப்போது சசிகலாவால் ஒன்றும் கட்டுக்குள் கொண்டு வர முடியல. சசிகலா விசுவாசியே இல்லை, ஆதரவாளரே இல்லை, ஆதரவு எம்எல்ஏக்களே இல்லை, மாவட்ட செயலாளர் இல்லை, ஒன்றியம் நகர கிளை வளை பொலை யாரும் இல்லை. ஏன்? யாரும் சசிகலா விசுவாசமாக இல்லை.
தற்போது சசிகலா அவர்கள் இந்த நடைப்பயணத்தை தொடங்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. திடீரென்று வருவதற்கு காரணம் என்ன? அதிமுகவில் அவங்களுக்கான ஸ்பேஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை. அதாவது இப்போ என்னன்னா, எடப்பாடிக்கு டெல்லி அழுத்தம் அதிகமாயிட்டே போகுது. டெல்லி என்ன நினைக்குதுன்னா, பிஜேபி எடப்பாடி கூட்டணி இருந்தால் பதினாறு பன்னெண்டு இருபத்தி எட்டு சீட்டு தமிழ்நாட்டில் கிடச்சிருக்கும். பிஜேபி கூட்டணிக்கு ஒரு இருபது சீட்டு கிடச்சிருக்கும்.
Minimum guarantee.
ஆ இதை இதை எடப்பாடி கெடுத்துட்டார். போய் பல்டி குமார் கால்லையும் நாயுடு காலையும் உழுக வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. நிதிஷ்குமாரும் நாயுடு ரெண்டு பேரும், சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேரும் போக வேண்டியதை எடப்பாடியே கொடுத்துருப்பார். இருபது இப்போ ரெண்டு கணக்கை கூட்டி பார்த்தீங்களா? இது பிஜேபி என்ன நினைக்குது? நம்முடைய காளை வாரியவர் எடப்பாடி, குதிரை குப்புறத்தள்ளி குழியும் பறித்த கதையா நம்முடைய அரசியல் அஸ்திவாரம் ஆட்டம் கண்டதுக்கு காரணம் எடப்பாடி தான். எடப்பாடி இரட்டை இலை கொடுத்தோம், தேர்தல் ஆணைய அங்கீகாரம் கொடுத்தோம், கட்சி அலுவலகம் கொடுத்தோம், அத்தனையும் கொடுத்தோம், நாலரை ஆண்டு கால ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தோம். எடப்பாடி நமக்கு உண்மையா இல்லை.
ஆனால் விக்கிரவாண்டி தேர்தலில் புறக்கணிச்சிருக்காங்களே, என்டிஏக்கு சார்பாக தானே இருக்குது.
எந்த ஏன்னா மிரட்டல், அமித்ஷா மிரட்டல்ல எடப்பாடி பின்வாங்கிட்டார். கட்சி குழி குழி தோண்டி போஸ்டார். பிஜேபியோட கள்ளக்கூட்டில் இருக்கார், கட்ட கள்ளக்கூட்டில் இருக்கார்னு திமுக சொல்லிகிட்டே இருக்கு. சிறுபான்மை முஸ்லீம்கள் பதினாலு, கிறிஸ்தவர் பதின பதினேழு சதவீத வாக்கு திமுக தக்க வைத்துக் கொள்வதற்கு எடப்பாடி பிஜேபி பினாமி பினாமி சொல்லிட்டே இருக்கார். இப்போ அதை உறுதி பண்ணிட்டார். இவர் பிஜேபி வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை, பிஜேபியில் இருந்திருக்கலாம். பிஜேபியிலிருந்து விலகிய பிறகும் மக்களினுடைய நம்பிக்கையை த பெற தவறிவிட்டார். எப்படி தவறிவிட்டார்னா, பிஜேபியுடைய மிரட்டலுக்கு பயந்துட்டு வாபஸ் வாங்கிட்டார். இப்போ பிஜே அங்கே அறுபத்தி ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு அதிமுக தொகுதியில், எழுபத்தி ரெண்டு திமுக, ஏழாயிரத்தை வித்தியாசம். கண்டிப்பாக ஏழாயிரத்தை எட எடப்பாடியால் நெருங்க முடியும். ஆனால் டெல்லி அழுத்தம் காரணமாக வாபஸ் வாங்கிட்டார். இப்போ டெல்லி என்ன பண்ணுது? எடப்பாடியை மீண்டும் பிஜேபி கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும். எடப்பாடி அப்படி பிஜேபி கூட்டணிக்குள்ள போனார்னா முதலமைச்சர் நாற்காலி கனவு. அப் அப்போ இதுதான் இப்போ அண்ணாமலையுடைய ரோல். ஒரு பக்கம் சசிகலாவை தூண்டி விடுவது பிஜேபி தான்,
ஓ, சசிகலா பேசுறதுக்கு காரணம் பிஜேபி தான்.
வேற ஒரு வழி இல்லை. அதே தான் சிதம்பரம் சொல்லிட்டார, மேலிட அழுத்தத்தால் எடப்பாடி வாபஸ் வாங்கிட்டாருங்கிறாரு. எந்த மேடு எடப்பாடி யார் மேலிடம்? ஜெயலலிதா மேலே இருந்தால் ஏழிடம். ஜெயலலிதா எங்க மேலோகத்திலிருந்து ஆர்டர் போடுதா? இல்லை இந்த கட்சி எம்ஜிஆர் கட்சி, ரெட்டையில கட்சி, எம்ஜிஆர் மேலிருந்து ஆர்டர் போட்டாரா?
இல்லை சார், அவர் சொல்ற வாதத்தை நம்ம கணக்கில் எடுக்கணும்ல. இடைத்தேர்தல் என்றாலே அதிகார பலம், பணபலம் என்பது நம்ம பார்த்துட்டு தான் வரோம். ஸோ அதன் அடிப்படையில் புறக்கணிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ஜெயலலிதா இருக்கும்போதே புறக்கணிச்சிருந்தாங்கல்ல.
இந்த தேர்தல் எடப்பாடியினுடைய தலைமையை நிரூபிக்க வேண்டிய தேர்தல் தேவை. ஏன் நாடாளுமன்ற தேர்தலையும் நாங்கள் பிஜேபி கூட்டணியில் வெளியே வந்தாச்சு, எங்களுக்கு செல்வாக்கு இல்லை, திமுக தான் நாற்பது சீட் ஜெயிக்கும், அதையும் புறக்கணிச்சிருக்கலாமா? தேர்தல் தேர்தலில் பங்கு பெறுவது அரசியலா, புறக்கணிப்பது அரசியலா? ஒரே விஷயம் டெல்லி அழுத்தம் தான். இப்போ சசிகலாவை பின்னணி இயக்குவது அண்ணாமலை, டிடிவியை இயக்குவது அண்ணாமலை, ஓபிஎஸ்ஸை இயக்குவது அண்ணாமலை, அண்ணாமலைக்கு மேலே அமித்ஷா, அமித்ஷாவுக்கு மேலே நட்டா, பிஎல் சந்தோஷ். இப்போ நான்கு முனை தாக்குதல் எடப்பாடிக்கு. ஒன்று ஓபிஎஸ்ஸு, ரெண்டாவது சசிகலா, மூணாவது குக்கர், நாலாவது அண்ணாமலை. நான்கு பேர் இப்போ எடப்பாடி ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. எடப்பாடி காலி ஆகிட்டாருன்னா, அரசியலில் வெளியே போயிட்டாருன்னா வேலுமணி அதிமுகவை கைப்பற்ற ரெடியாக இருக்கார்.
ஓகே, வேலுமணி ஸ்கெட்ச் பின்னாடி இருக்கு.
Velumani sketch, Velumani B J P support. நான் உங்களுக்கு நிரந்தர அடிமையாக இருக்கேன், நான் உங்களுக்கு நிரந்தர அடிமையாக இருக்கேன். ஓபிஎஸ் அடிமையாக நீங்கள் முயற்சி பண்ணீங்க, அவர் தக்க வைக்கல, செலவு பண்ணல. ஒரு லட்சம் கோடி வச்சுருக்கேன், உள்ளாட்சியில் திருடி ஒரு லட்சம் கோடியை வச்சுருக்கேன். அறப்போர் இயக்க ஜெயராம இரநூத்தம்பது கேஸ் போட்டிருக்கார். ஆ நான் என்ன, எனக்கு கட்சியை கைப்பற்றி கொடுங்க, எனக்கு கட்சியை கைப்பற்றி கொடுங்க, நான் உங்களுக்கு அடிமையாக இருக்கேன். இதுதான் அண்ணாமலையும் வேலுமணியும் பார்ட்னர். நீங்கள் உத்தரகாண்ட் ஆளுநர் ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு கொங்கு சமூகம் எல்லாம் சேர்ந்து கொடிசியாவில் ஒரு பாராட்டு கூட்டம் போடும்போது வானதியை எச்சரித்தார், கவனிச்சிங்களா? ஆ வேலுமணியோட ஒழுங்காக இருக்கணும் அது.
இணக்கமா செயல்படணும், உன் அரசியல் வாழ்க்கை முழுவதும் வேலுமணி கூட இணக்கமா இருந்தா வெற்றி வாய்ப்புன்னு சொல்லியிருந்தாரு.
ஆ ஆ அப்போ இவர் என்ன ராதாகிருஷ்ணன் பிஜேபியா அதிமுகவா?
ஆ ஒரு பிஜேபி தலைவரை வானதியை அதிமுகவோட இணக்கமாக என்ன? அப்போ அங்கே அதிமுக தான் பிஜேபி, பிஜேபி தான் அதிமுக. அண்ணாமலையும் வேலுமணியும் பார்ட்னர்கள், தொழில் பார்ட்னர்கள். குவாரியில் அண்ணாமலையுடைய மைத்தன சிவகுமார் பா பார்ட்னர் எல்லா குவாரிலையும். இதுதான். அப்போ பிஜேபிக்கு நான் தலைவர், அதிமுக நீ தலைவர், எடப்பாடி முன்னாள் தலைவர்.
ஓகே, சசிகலா ஓகே
இந்த இந்த process Sasikala, O P S, cooker, T T V அத்தனை பேர் சேர்ந்து எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. இந்த நெருக்கடி தாங்க முடியாமல் தேர்தலில் பின்வாங்குறாரு. இதுதான் பிஜேபியுடைய நெருக்கடி தான், வேற எதுவுமே இல்லை.
ஓகே
அரு நீங்கள் முப்பத்தி மூணாயிரம் வாக்கு இருக்கிற ராமதாஸ் நிற்கிறார் அங்கே, அறுபத்தி ஐயாயிரம் வாக்கு இருக்கிற எடப்பாடி ஏன் நிற்கல? ஆ இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, அதிமுக தொண்டன் பூரா யாருக்கு ஓட்டு போட போகிறான்? திமுகவுக்கு ஓட்டு போட போகிறான், பிஜேபிக்கு போட மாட்டான். அதிமுக தொண்டன் பூரா அது அண்ணாதுரை தான் ரெண்டு பேருக்கும் தலைவர். ஆ அண்ணாதுரை தான் ரெண்டு பேருக்கும் தலைவர். ராமதாஸுக்கும் அண்ணாமலைக்கும் தலைவர் யார்? வட இந்திய மோடியும் அமித்ஷாவும் தான். ஏ தமிழை எதுக்கு யாருக்கு ஓட்டு போடுவான்? ஆ திராவிட யாருக்கு ஓட்டு போடுவான்? என்னைக்கு மோடிக்கு போட மாட்டான், அமித்ஷாவுக்கு போட மாட்டான், அண்ணாமலைக்கு போட மாட்டான், யாருக்கு போடுவான்? திமுக போட போகிறான். இந்த தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெறப்போகுது, அதிமுக ஆதரவோடு.
நேற்று பிரஸ் மீட்ல சசிகலா அவர்கள் இன்னொன்று கூற்றையும் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, அதிமுக ஜாதிய வட்டத்துக்குள்ள சுருங்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதுல உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வேற என்ன காரணமா இருக்கும்?
ஏன் சசிகலா இருக்கும்போது அது தேவர் கட்சின்னு தான் சொன்னாங்க. ஆ ஓபிஎஸ், நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், தஞ்சாவூர் வைத்திலிங்கம், காமராஜ், இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் முன்னணி. காமராஜ், ஹெல்த் விஜயபாஸ்கர், ஆ இப்படி எத்தனை அமைச்சர் இருந்தாங்க? ஆ மு முப்பது அமைச்சரில் ஒரு ஏழு எட்டு அமைச்சர் முன்வரிசையில் அவங்க அவங்க தான். சசிகலா நடராஜன் தான் எல்லா அரசியலை தீர்மானிப்பு. அப்போ அது முக்குலத்தோர் கட்சி இல்லையா? ஆ இப்போ அவர் கவுண்டர் கட்சி. இப்படி தான் மக்கள் முட்டாளாக ஓட்டு போடுறான், கவுண்டர் கவுண்டர் கட்சி, முக்குலத்தோர் கட்சின்னு. தமிழக கட்சி யாரா? தமிழருக்கு எங்கடா கட்சி இருக்குது? ஆ தமிழருக்கு கட்சியே கிடையாது. இங்கே தமிழர் எவனுமே கிடையாது. யார்? முக்குலத்தோர், கள்ளர், மறவர், செட்டியார், முதலியார், நாடார், தேவேந்திர குலம், த தலித்து, பள்ளர், பறையர். தமிழன் எங்கடா இருக்கான்? உணர்ச்சியே இல்லாமல் போயிட்டான். தமிழனுக்கு கட்சியும் கிடையாது, தமிழனுக்கு உணர்ச்சியும் கிடையாது. ஆ நாலு பேர் பார்க்கும்போது தமிழன்னா யாரும் ஒத்துக்கு ஒத்துக்கொள்வதே இல்லை. முக்குலத்தோரும் தலித்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, முக்குலத்தோரும் தேவேந்திர குல வேளாளர் சண்டை, வன்னியர் தலித்து சண்டை. தமிழை ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? யாராவது சொல்லியிருக்கானா? எந்த தலைவனும் சொன்னதில்லை. ஆ திமுக அண்ணா திமுக எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த ஜாதி வலுவாக இருக்கோ அந்த அங்கே அவர் தான் அமைச்சர், அவர் தான் மாவட்ட செயலாளர், அவர் தான் எம்எல்ஏ, அவர் தான் எம்பி. திராவிட இயக்கம் ஒழிக்கப்பட வேண்டிய இயக்கம், சாதியை வளர்த்த இயக்கம் திராவிட இயக்கம். தந்தை பெரியார் சாதியை ஒழிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பல லட்சம் பேரோடு ஜெயிலுக்கு போனார். ஜெயிலுக்கு போய் சுண்ணாம்ப ஜெயிலே செத்து போனான், பாடி கூட வெளியே உள்ள அங்கேயும் போச்சானுங்க. இதுதான் திராவிட த தந்தை பெரியார் திராவிட இயக்கத்தை வளர்த்த விதம். ஆனால் இன்னைக்கு எல்லா சாதி தலைவன் தான் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் இருக்கான். எந்த ஜாதி முன்னணி ஜாதியோ அந்த ஜாதி அந்த மாவட்ட செயலாளர், மந்திரி, எம்எல்ஏ, எம்பி. திருநெல்வேலியில் ஒரு தேவேந்திர குல வேளாளரை போட்ட முடியுமா மாவட்ட செயலாளரா? ஆ முடியாது. தமிழ்நாட்டில் இருக்க தருமபுரி கிருஷ்ணகிரியில் ஒரு தலித்த மாவட்ட செயலாளர் போட்ட முடியுமா? ஒரு சிறுத்தையை போட முடியுமா? திமுக அண்ணா திமுக ரெண்டையும் கேட்குறேன், வாய்ப்பே இல்லை. எப்படியாவது வாக்கு வங்கி வாங்கி பல லட்சம் கோடி திருடணும். இப்போ சசிகலா சொல்லுது இது வந்து கவுண்டர் கட்சின்னு. ஏன் நீங்கள் ஆட்சி பண்ணும்போது தேவர் கட்சியாக இருந்ததே, இப்போ அது கவுண்டர் கட்சியாக போயிருக்கு. ஆ இப்போ எடப்பாடிக்கு குழி பறிக்கிறதா அண்ணாமலையும் வேலுமணி தான். ஒரே கவுண்டர் குழி பறிக்கிறது யார்? இன்னொரு கவுண்டர் தான், கொங்கு வேளாளர் தான். ஆ அப்போது சசிகலா இதெல்லாம் தெரியலையா? சசிகலாவை பொறுத்தவரை மீண்டும் அதிகாரத்துக்கு வரணும். மீண்டும் பினாமிகள் பல கோடி இருக்குது. அந்த பல கோடி பினாமிகள் தனக்கு கா பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். அதிகாரம் இருந்தால் தான் பயப்படுவான். ஆ தாதாவாக இருந்தால் தான் வட்டி வசூல் பண்ண முடியும். குண்டாஸாக இருந்தால் தான் கந்து வட்டி கொடுக்க முடியும், வட்டி வசூல் பண்ண முடியும். அன்பு செழியனால தான் சினிமாவுக்கு ஃபைனான்ஸ் கொடுத்து வாங்க முடியும், வேற யாரும் வாங்க முடியாது. ஏன் அன்பு செழிய ஜி வெங்கடேசனையே தூக்கில் தொங்க விட்டு இறந்து போனதுக்கு அவர் தான் காரணம் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆக பல கோடி கணக்காக இருபத்தைந்து ஆண்டு காலம் ஜெயலலிதா ஆட்சியில் திருடப்பட்டது பல ஆயிரம் கோடி. அதான் வழக்கு. இந்த தினகரன் மேலே வழக்கு, சசிகலா மீது வழக்கு, எல்லா ஜெயலலிதா மீது வழக்கு. இப்போ இந்த சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு ஆட்சி அதிகாரம் வேணும்.
அதிமுகக்குள்ள ஒருவரை ஒருவர் இவங்க தான் துரோகி, இவங்க தான் துரோகி சொல்லிட்டு சொல்றாங்க. உண்மையாலுமே யார் துரோகி? சசிகலாவா, ஓபிஎஸ்ஆ, இல்ல இபிஎஸ்ஆ?
இல்லைங்க, இதில் கட்சிக்கு துரோகி இல்லை, இவர்களுக்குள்ள துரோகி. கட்சிக்கு யாரும் துரோகம் பண்ணலை. ஓபிஎஸ்க்கு சசிகலா துரோகம் பண்ணுச்சு. ஓபிஎஸ் முதலமைச்சராக போட்டுக்கலாமா? எடப்பாடி வந்தே இருக்க மாட்டார். அப்போ ஓபிஎஸ்ஐ ஓபிஎஸ்ஐ முதலமைச்சராக அறிவித்ததை சசிகலா கும்பல் தான். ஓபிஎஸ் யாருக்கு துரோகம் பண்ணார்? சசிகலா துரோகம் பண்ணார். கட்சிக்கு துரோகம் பண்ணல. கட்சிக்கு துரோகம் பண்ணால் தான் துரோகி பட்டியல் உங்களுக்கு பொருந்தும். அப்போது ஓபிஎஸ் சசிகலா துரோகம் பண்ணார். சசிகலா யாருக்கு துரோகம் பண்ணிச்சு? ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணிச்சு. சரியாக போச்சு. அடுத்து எடப்பாடியை சசிகலா கொண்டு வந்தது. அதிகாரம் வந்த பிறகு எடப்பாடி சசிகலா துரோகம் பண்ணிட்டார். ஏன் துரோகம் பண்ணிட்டார்னா, சசிகலா எடப்பாடிக்கு துரோகம் பண்ண பார்த்துச்சு. பதவியை யாருக்கு கொடுக்க பார்த்தது? தினகரன்கிட்ட கொடுக்க பார்த்த பிறகு அவர் துரோகம் பண்ணார். தனி மனித துரோகம்தான். கட்சிக்குள்ளே தொண்டனுக்கு யாரும் துரோகம் பண்ணலங்க. தொண்டனுக்கு தொண்டனுக்கு காசு வாங்கிட்டு பதவி கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா சசிகலா கும்பல் தான். உண்மையாக உண்மையாக அந்த தொண்டனுக்கு, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு, எம்எல்ஏக்களுக்கு, நான் அமைச்சர்களுக்கு நீங்கள் உண்மையாகவே நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை போல் நீங்கள் நட்பாக ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா, நீ வெளியே வந்தோடனேயும் அத்தனை எம்எல்ஏ உங்கள் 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 பின்னாடி வந்திருப்பான். ஏன் வரல? ஒரு கவுன்சிலர் கூட வரல. எல்லாம் பொட்டி அரசியல் தான், கோடிகள் தான், கோடிகள் கோடிகள். நீங்கள் இன்கம் டேக்ஸு மூணு முந்நூறு அதிகாரி, சாரி முந்நூறு இடத்துல மூணாயிரம் அதிகாரிகள் பல லட்சம் கோடி எடுத்துகிட்டு போனான் இன்கம் டேக்ஸ் ரெய்டு பண்ணி சசிகலாட்டிருந்து. ஏது இந்த காசெல்லாம்? திருத்துறைப்பூண்டியில் லேகியம் வித்த குடும்பம், மாமா இது சித்த வைத்தியர் குடும்பம் எப்படியா அஞ்சு லட்சம் கோடி சேர்ந்தது? கொடநாடு எஸ்டேட் சேர்ந்தது, சிறுதாவூர் பங்களா சேர்ந்தது. எங்கே பங்களா பார்த்தாலும் மிரட்டி வாங்கப்பட்டது. சர்வாதிகார ஆட்சி. கங்கை அமரன் பங்களாவெல்லாம் அது கொடுத்துட்டு தெருவுக்கு வந்துட்டார். வழக்கு போட்டாரா? இப்படி பல பல எந்த சொத்து பார்த்தாலும் ரிஜிஸ்டர் வீட்டுக்கு வந்துடணும், சொத்து கை மாறிடும். அப்போல்லாம் துரோகம் தெரியலையா? ஆ, முட்டாள் தமிழை பார்த்துட்டு தான் இருந்தான், உணர்ச்சி இல்லாத பார்த்துட்டு தான் இருந்தான். அண்ணாதிமுக ஓட்டு போட்டு தானே இருந்தான். கொள்ளை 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 ஆட்சி, கொள்ளை ஆட்சியே தமிழை பார்த்துட்டு தான் இரநூறுவாய்க்கு ஓட்டு போட்டு தான் இருந்தான். இவ சூடு சொரணை இல்லாத பயிலுவா. ஆ, கேரளாவில் இப்படி பண்ண முடியுமா? மலையாளி இப்படி ஏமாற்ற முடியுமா? கன்னடம் ஏமாற்ற முடியுமா? தெலுங்காரன் இப்படி ஏமாற்ற முடியுமா? பஞ்சாபி ஏமாற்ற முடியுமா? சசிகலா குடும்பம் நடமாட முடியுமா? அப்போ யார் துரோகம்? தமிழனுக்கு நீங்கள் செஞ்சது பூரா துரோகம். சசிகலா கும்பல், நடராஜன் கும்பல், தினகரன் செஞ்சது பூராமே துரோகம். ஆ, நூறு கோடி ரூபாய்க்கு வளர்ப்பு மகன் கல்யாணம், நூறு கோடி. கின்னல்ஸ் புக்கை பரட்டி பாருங்க. குயின் எலிசபெத் குடும்பத்தில் கூட நூறு கோடி செலவு பண்ணல. ஒரு நூறு கோடினா ஒரு கோடி பவுண்ட்ஸ், ஒரு கோடி பவுண்ட் செலவு பண்ணி கல்யாணம்லாம் பண்ணலை. அவன் நாலு கேக் கொடுப்பான், நாலு பிஸ்கட் கொடுப்பான், ஒரு டீ கொடுப்பான், அதான் கல்யாணம். இங்கே நூறு கோடி ரூபாய்க்கு கல்யாணம். ப பாலு ஜுவல்லர் செத்தே போனா என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆ, இது இது துரோகம் இல்லையா சசிகலாவுக்கு? சசிகலாவை விரட்டி விரட்டி துரத்தணும். அவ்வளவு கொள்ளை, எத்தனை பேர் மரணம், எத்தனை மர்ம மரணங்கள் நடந்திருக்கு. வரதை பாபு செத்து போயிட்டான், ஒரு முஸ்லீம், ஒரு கோடம்பாக்க கவுன்சிலர். ஆ எப்படி செத்தான்? மக கல்யாணத்தன்னைக்கு சாவுறாங்க. ஆ இந்த பாவமெல்லாம் சசிகலாவை, சசிகலா குடும்பத்தை சும்மாவே விடாது. அதனால தான் மகாதேவன் கோயிலுக்குள்ளேயே விழுந்து செத்தான், கோயிலுக்குள்ள விழுந்து செத்தான். ஆ பிரம்மகத்தி யாகம் எதுக்கு? ஒரு பாப்பாத்தியை பா பாப்பானையை கொன்னா வளர்க்கக்கூடதான் பிரம்மகத்தி யா யாகம். அந்த தோஷம்தான் பிடிச்சி சுத்துது ஜெயலலிதா சாவு. என்ன சொன்னார் ஆறுமுகசாமி? ஒரு யானை சகதிக்குள் சிக்கி கொண்டதுன்னார். யார் அந்த சகதி? சசிகலா தான் சகதி. ஆ சிறு நரிகளும் நாய்களும் கடித்து குதறியதுன்னு எழுதினார் ஆறுமுகசாமி. எழுதினாரா இல்லையா? அப்போ யார் அந்த சகதி? யார் அந்த நாய்? யார் எது அந்த எங்க அந்த நரி? யானையை கடித்து குதறிய நரி யாரு? நாய் யாரு? சகதி யாரு? ஒரு ஓ ஓய்வு பெற்ற நீதியரசர் ஆறுமுகசாமி. அப்போ இன்னும் உனக்கு அரசியல் வேணுமா? இந்த தமிழனை இருபத்தஞ்சு வருஷம் கொள்ளை அடித்தது இல்லாமல் இன்னும் உனக்கு வேணுமா? வளர்ப்பு மையம் க கல்யாணம் நூறு கோடி. அப்புறம் பார்த்தா அவன் கஞ்சா கேஸில் உள்ள கிடக்கான். ஆ கஞ்சா நூறு கஞ்சா விற்றுருக்கான். செரினா ஆ நடராஜனுக்கு கர்ப்பமாக இருந்தா சொத்து பூரா அவளுக்கு போயிடணும். நூறு கிலோ கஞ்சா வச்சதா வழக்கு போட்டு எந்த கட்சியும் வாய் பேசலை, வாய் அடைக்கப்பட்டது அல்ல அனைத்து கட்சியும். இதெல்லாம் துரோகம் இல்லையா? இதுதான் துரோகம். சசிகலா காலாவதியான மருந்து, காலாவ காலாவதியான மருந்து நோய் நொடியை தீர்க்க உதவாது. அதனால் இரண்டாம் கட்ட தலைவர்களை வைத்துக்கொண்டு அண்ணாமலை பேக்கப்பில் அந்த அம்மா ஒரு பெரிய பயணம் வருது. பணம் இருக்குது, கோடிகள் பணம் இருக்குது. மிடாஸ் கோல்டு சாராய ஃபேக்ட்ரி இருக்குது, ஆயிரம் கோடி ரூபா வருஷம் வருமானம். ஒரு முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து சாராய ஃபேக்ட்ரி நடத்தின ஒரே ஆள் சசிகலா தான். அதிமுக ஆட்சி காலத்தில் தான் அரசாங்கமே சாராயம் விற்க போனது. டாஸ்மார்க் டாஸ்மார்க் உருவாக்குனது யார்? எவ் எத்தனை பேர் லிவர் போய் செத்தான்? ஐம்பது வயதாக என் மேலே எவனும் தாண்டதே இல்லை. இதுக்கு காரணம் சசிகலா தான். இப்படி செத்து போன வெள்ளச்சீலை பெண்கள் பல லட்சம் பேர் இருப்பாங்க. இதுக்கு காரணம் சசிகலா தான். சசிகலா தான் இன துரோகி. இதுக்கு மேலே யார் துரோகி என்ற என்ற விளக்கமே தேவையில்லை.
இன்னொரு பக்கம் டிடிவி அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் பெரிய இணைப்பு இல்லாத மாதிரி தெரியுது, அதுக்கு என்ன காரணம்?
ஏங்க, இணைப்பு இருந்தால் என்ன, இணைப்பு இல்லைன்னா என்ன? இவர் அமெரிக்க அதிபர், இவர் உக்ரைன் அதிபரா? ரெண்டு கொள்ள கோஷ்டி.
ரெண்டு பேரும் திருடி வச்சுருக்காங்க. அவருக்கு அரசியல் வேணும், தினகரனுக்கு அரசியல் வேணும், அமமுகன்னு வச்சுருக்காரு. இந்த அம்மா அந்த கட்சியில் போய் சேர்ந்தா அதிமுகக்குள்ளே உள்ளே வரவே முடியாது. அதனால் இந்த அம்மா அந்த பக்கம் போகலை, அவ்வளோதான். ரெண்டு பேரும் என்ன பெரிய சர்வதேச தலைவர்களா, இல்லை ஏதாவது காந்தியா, கக்கனா, காமராஜா, பெரியாரா? இது பொம்பளை கொள்ள கோஷ்டி, இது ஆம்பளை கொள்ள கோஷ்டி. பத்து வருஷங்கள் எங்கே போனார்? அதிமுகவில் அடித்து கொள்ளை அடித்து பணத்தை வச்சுட்டு சிங்கப்பூரில் போய் செட்டில் ஆகிட்டார். மீதி நாள் பாண்டிச்சேரிக்கு போயிட்டார். என்ன ரெண்டு பேரும் கொள்கை தங்கங்களா? இல்லை ரெட்டமலை சீனிவாசனா? இல்லை அயோத்திதாச பண்டிதரா? லண்டனுக்கு போய் வட்டமேச மாநாட்டில் போய் தமிழனுக்கா போராடுறவரா? இல்லை ஒன்பது வருஷம் ஜெயிலில் இருந்த காமராஜா? இல்லை கக்கானா? கொள்ளையடிப்பதில் யார் முன்னணி? இதுதாங்க இணக்கம், வேற ஒன்றும் இல்லை அரசியல்.
இந்த விவகாரத்துல பாஜகவோட முழு ஆதரவு யார் பக்கம் போகும்னு நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் விக்கிரவாண்டி தேர்தல் வந்து புறக்கணிச்சிட்டு பாஜக ஆதரவு கொடுக்குறாரு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் சசிகலாவை அண்ணாமலை அவர்கள் தூண்டி வர்றாங்கன்னு சொல்றீங்க. இப்ப பாஜகவோட ஆதரவு யாருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குல்ல?
பாஜக ஆதரவு சசிகலாவுக்கு, ஓபிஎஸ்ஸுக்கு, டிடிவிக்கு, ப்ளஸ் ராமதாஸுக்கு. ஆ இதுதான் அங்கே கள நிலவரம். ராம ராமதாஸு முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு வச்சுருக்காரு தனியாக. இது அங்கே எழுபத்தையாயிரம் ஓட்டு வாங்கினா ஜெயிச்சிடலாம். பிஜேபி பிஜேபி ஓட்டு ராமதாஸ் ஓட்டு ரெண்டும் சேர்ந்தா அங்கே ஜெயிச்சிடலான்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு தான் களம். ஆனால் நிலைமை அப்படி இல்லை. அதிமுக தொண்டை ரெட்டலைக்கு போடுவான், இல்லைன்னா உதயசூரியனுக்கு போட்டுருவான். என்றைக்குமே அவன் மாங்காய்க்கு போடவே மாட்டான். மாங்காய்க்கு பின்னாடி எது இருக்குது? பிஜேபி இருக்குது. பிஜேபி நம்ம நம்ம அதிமுகவை அழிக்க நினைக்குதுன்னு பிஜேபி தொண்டை நினைக்கிறான். அதனால் அதிமுக ஓட்டு அப்படியே எங்கே போயிடும்? திமுக போகும். திமுக பெருவாரியான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கும்.